அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொளி பார்க்கிறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தகவல்கள் வர இருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய ஃபோன் பண்றாங்க. அந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா நான் போய் ப்ரப்போஸ் பண்றேன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணை வந்து நான் ஒரு மூணு நாலு வருஷமா ஃபாலோ பண்றேன், நல்ல பொண்ணு, எனக்கு அவங்க ஒரு வாழ்க்கை துணையா இருந்தா நல்லா இருக்குன்னு நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. அதே மாதிரி பெண்களும், இந்த பையன் ரொம்ப நாளா நான் அவரை ஃபாலோ பண்றேன், ரொம்ப நல்ல பையனா இருக்காரு, அவரு எனக்கு ஒரு வாழ்க்கை துணையா கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு அந்த கல்யாணம் அமைகிறதுக்கும் அவங்க ஒரு அந்யூன்யமா இருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக முறை, manthreegam கலந்த ஒரு தாந்திரிக முறை. சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, பேரு, அம்மா பேரு அவசியம் தேவை. இருந்தா மட்டும்தான் இதை பண்ண முடியும். சரிங்களா? உங்களுடைய போட்டோ, அம்மா பேரு, உங்க பேரு. அதே மாதிரி சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, அவங்களுடைய பேரு, அவங்களுடைய அம்மா பேரு. வியாழக்கிழமை ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கங்க. அந்த கண்ணாடி பாட்டில்ல அரை லிட்டரு தேன். எப்படி? அரை லிட்டரு தேன். அந்த தேனிலேயே பனங்கருப்பட்டி, நாட்டு சக்கரை, வெள்ளை கலர்ல இருக்கிற சீனி, இதை எல்லாத்தையும் அந்த கண்ணாடி பாட்டில்ல போட்டு சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ போட்டு ஒரு ஆறுக்கு ஆறு செப்பு தகட்டுல இஷ்ட தெய்வத்தினுடைய பேரு, குலதெய்வத்தோட பேர் எழுதி, சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரு தாயார் பேர் எழுதி, உங்களுடைய பேரு தாயார் பேர் எழுதி, கீழே நற்பவி நற்பவி நற்பவின்னு இருபத்தோரு வாட்டி அதுல எழுதி அதை அழகா சுருட்டி மஞ்சள் கலர் நூலால கட்டணும். மஞ்சள் கலர் நூலால கட்டி நம்ம இந்த தேன் பாட்டில்ல வந்து கருப்பட்டி, நாட்டு சக்கரை, இந்த பனங்கருப்பட்டி இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம், வெள்ளை கலர் சீனி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம் இல்லையா, அதிகமான இனிப்பு கொடுத்துருக்கோம். அப்ப என்ன பண்ணணும், இந்த தகட்டை அதுல உள்ள போட்டு லாக் பண்ணி ஒரு மூணு நாளைக்கு குங்குமத்தால உங்க இஷ்ட தெய்வத்தினுடைய பேரையோ இல்லை குலதெய்வத்தினுடைய பேரையோ ஒரு மூணு நாளைக்கு குங்குமத்தால் அந்த பாட்டிலுக்கு அர்ச்சனை பண்ணி மூணாவது நாள் எறும்பு புற்று இல்லை கரையான் புற்று எப்படி? எறும்புனுடைய வலை இருக்கும். அந்த எறும்புனுடைய வலையில இதை கொண்டு போய் நீங்க ஊற்றணும். அது ஆயிரக்கணக்கான எறும்புகள் அங்க சாப்பிடும் பொழுது நீங்க ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணனத்துக்கான சமம். உங்களுடைய கர்மாவினை கிட்டிக்கு, இந்த வாழ்க்கை துணை அமையறதுக்கு பிரபஞ்சம் செவி சாய்க்கும். அதாவது இருக்கிற தானங்களிலே சிறந்த தானம் அன்னதானம், அதுக்கு பிறகு நிதானம், ரத்த தானம். ஆனால் இப்ப நீங்க போய் ஒரு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு பண்ணுனா எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. கேட்க திறனற்ற உயிர்களுக்கு யார் ஒருத்தர் அன்னமிடுறாங்களோ அவங்க கடவுளுக்கு நிகரானவங்கன்னு வரலாறு சொல்லுது. சரியா? இப்ப ஈ எறும்புக்கெல்லாம் உணவிடுறது ரொம்ப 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 புண்ணியம். அப்ப அந்த எறும்பு புற்றுல கொண்டு போய் நீங்க இந்த தேனை ஊத்தும் பொழுது அங்க ஒரு ஆயிரக்கணக்கான எறும்புகள் அதை சாப்பிட வாய்ப்பு இருக்கு. அத்தனை பேரும் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று உடனே செவிசாட்சி இந்த காதலாகப்பட்ட வசிய வேலை உடனே நடக்குது. இதுல ஏதேனும் சந்தேகம் இருக்கு, தெளிவா புரியலை அப்படின்னா அந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற என்னுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப் பண்ணும் பொழுது தமிழ்ல பண்ணுங்க. சரியா? இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வர இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.